திண்டுக்கல்லின் துணை நகரம் ட்ரீம் சிட்டியின் வாகை நகர். ட்ரீம் சிட்டி வழங்கும் ஆயிரம் வீட்டு மனைகளுடன் கூடிய வாகை நகர். திண்டுக்கல் சிலுவத்தூர் சாலை ஏர்போர்ட் நகர் அருகில் திருச்சி நேஷனல் ஹைவே மதுரை ஹைவேக்கு இடையில் அமைந்து வரும் புதிய ரிங் ரோட்டுக்கு மிக அருகில் அமைந்துள்ளது நமது ட்ரீம் சிட்டியின் வாகை நகர். டிடிசிபி மற்றும் ரேரா அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். நம் வாகை நகரின் சிறப்பம்சங்கள்: நாற்பது அடி தார் சாலை வசதி. திண்டுக்கல் புதிய பஸ் ஸ்டாண்டுக்கும் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் மிக அருகில் அமைய பெற்றுள்ளது நமது வாகை நகர். இரண்டு பிஹெச்கே வீட்டு மனைகள் இடமும் வீடும் சேர்த்து ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் முதல் முப்பது லட்சம் வரை விற்பனைக்கு உள்ளது. திண்டுக்கல் மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்டது. சுற்றுப்பகுதி முழுவதும் காம்பவுண்ட் சுவர் மூலம் பாதுகாக்கப்பட்டுள்ளது. அனைத்து தெருக்களுக்கும் மின்சார வசதி செய்யப்பட்டுள்ளது. பஸ் வசதி உள்ளது. பஸ் ஸ்டாப்புக்கு மிக அருகில் அமைந்துள்ளது வாகை நகர். நாற்பது அடி முப்பத்தி மூணு அடி தார் சாலை வசதி உள்ளது. மனை வாங்குவதற்கு மற்றும் வீடு கட்டுவதற்கு லோன் வசதியும் செய்து தரப்படுகிறது. தொடர்புக்கு ஒன்பது ஐந்து ஆறு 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 ஒன்று ஆறு ஒன்று ஏழு ஆறு மற்றும் ஒன்பது ஏழு ஒன்று ஐந்து நான்கு எட்டு ஏழு ஐந்து நான்கு ஐந்து. வாகை நகரில் உங்கள் கனவு வீடு இன்று உருவாகட்டும். Dream city, dreams turn true.